கால் நூற்றாண்டு கழித்து சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துக்கு தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. ஏன் இந்த கால் நூற்றாண்டு தாமதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணம் இருக்கிறது. பாராளுமன்ற தேர்தலோ சட்டமன்ற தேர்தலோ கூட ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிறது. ஆனால் ஒரு கிளப்பு எலெக்ஷன், அதாவது இது வந்து ட்ரேட் யூனியன் கிடையாது, கிளப்பு, பத்திரிகையாளர்களுக்கான கிளப்பு, இதற்கான எலெக்ஷன் வந்து ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தொடர்ச்சியாக நடத்தப்படணும். ஆனாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு பிறகு தேர்தலே நடைபெறாமல் அதை சில பேர் வந்து ஆக்கிரமித்து வைத்திருந்தார்கள். அதுபோல ஆக்கிரமித்து வைத்திருந்தவர்கள் புரோக்கர் சவுக்கு சங்கருக்கு ரொம்பவும் நெருக்கமானவர்கள் என்பதாக குறிப்பிடத்தக்கது. சவுக்கு சங்கர் என்னைக்கு இந்த கிளப்புக்குள்ள காலை வச்சானோ அன்னைக்கே இந்த கிளப்பு அழிஞ்சு போச்சு. இதெல்லாம் வந்து கௌரவமான ஆட்கள் வந்து போகக்கூடிய இடமாக இல்லை, அங்கே குடிகாரர்கள் இருக்கிறார்கள், அங்கே புரோக்கர்கள் இருக்கிறார்கள், பொறுக்கிகள் இருக்கிறார்கள், கஞ்சா குடிகைகள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால கௌரவமான பத்திரிகையாளர்கள் யாருமே அந்த பக்கமாக போகாமல் இருந்தார்கள். அவங்களுடைய மெம்பர்ஷிப்பை கூட ரினியூவல் பண்ணிக்கிறதுக்கு அவங்க போகாத ஒரு நிலை இருந்தது. எல்லாத்துக்கும் சேர்த்து அங்கே ஒரு வழிகாட்டும் குழு அமைக்கப்பட்டு ஒரு முன்னாள் நீதியரசர் தலைமையில் தேர்தல் நடத்தப்பட்டு இப்போது தேர்தலில் ஒரு அணி வென்றிருக்கிறது. நீதிக்கான கூட்டணி அப்படிங்கிற பேரில் வென்றிருக்கக்கூடிய அணி கேட்கக்கூடிய நீதி என்னவாக இருந்ததுன்னா, இவ்வளவு நாட்களாக இங்கே ஏன் தேர்தல் நடத்தப்படலை, சில பேர் ஏன் அதை ஆக்கிரமித்து வைத்து இருந்தார்கள், என்ன கணக்கு வழக்கு? பிரஸ் கிளப்புக்கு வந்து ஒரு இடம் இருக்கிறது, அந்த இடத்தை வந்து அரசாங்கம் வந்து மிக குறைந்த வாடகைக்கு கொடுத்திருக்கிறது. அங்கு ஒரு தனியார் நிறுவனம் அவர்களுக்கு ஒரு பில்டிங் கட்டி கொடுத்திருக்கிறது. அந்த பில்டிங்கில் பிரஸ் மீட்லாம் நடக்குது. அந்த பிரஸ் மீட் மூலமாக வருவாய் வந்து கொண்டிருக்கிறது. லட்சக்கணக்கான ரூபாய்கள் வந்து புழங்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. ஆனால் இது சில தனிநபர்கள் கையில் மட்டுமே இருந்தது. அந்த பிரஸ் கிளப்புக்குள்ள மற்றவங்களாம் உள்ளேயே போக முடியல. இதுக்கு நீதி கேட்குறோம்னு சொல்லக்கூடிய ஒரு அணி வெற்றி பெற்றிருக்கிறது. இன்னொரு அணி ஒற்றுமைக்கான அணி அப்படிங்கிற ஒரு பேர்ல போட்டியிட்டது. என்ன ஒற்றுமைனா, புரோக்கர்களும் பத்திரிகையாளர்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அந்த அணி போட்டியிட்டது. அந்த ஒற்றுமைக்கான அணியில் போட்டியிட்டவர்கள் எல்லாருமே இந்த புரோக்கர் கஞ்சா சங்கருடனும் கஞ்சா சங்கர் தொடர்புடைய ஆட்களுடனும் தொடர்புள்ளவர்களாக இருந்தார்கள். கஞ்சா சங்கரின் நண்பர்கள் இவர்கள் என்கிற ஒரு அடிப்படையிலேயே இவர்கள் வெற்றி பெற்றால் பழைய நிலையே தொடரக்கூடும் என்கிற ஒரு அச்சத்துல நீதிக்கான ஒரு அணிக்கு பெருவாரியான வாக்குகளை கொடுத்து பத்திரிகையாளர்கள் வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். இதை கஞ்சா சங்கர் எப்படி பார்க்கறான் அப்படிங்கிறதான் இன்னைக்கு news roast. Welcome to news roast. நேற்று கஞ்சா சங்கர் பத்திரிகையாளர் சங்க தேர்தலை பற்றி பேசக்கூடிய ஒரு காணொலி வந்து வெளியிடப்பட்டது. பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கர் அம்மா வந்து கஞ்சா சங்கர் கிட்ட இந்த பிரஸ் கிளப் தேர்தல் நடக்கிறதே, பிரஸ் கிளப்பில் வந்து நிறைய பேர் குடிக்கிறாங்கலாம் சொல்கிறாங்களே, அப்படி எல்லாமா பிரஸ் கிளப்பில் நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த அம்மா கேட்கறது ஒரு ஆச்சரியம்னா, இவன் பேசுறது இன்னொரு ஆச்சரியம். இவனே சொல்கிறான், நான் பத்திரிகையாளர் கிடையாது, நான் அந்த ப பத்திரிகையாளர் சங்கத்தில், சென்னை பத்திரிகையாளர் சங்கத்தில் நான் வந்து உறுப்பினர் கூட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இவன் பேச ஆரம்பிக்கிறான். பேச ஆரம்பிக்கிறவன் என்ன சொல்கிறான்னா, அங்கே குடிக்க தான் செய்வாங்க அப்படின்றான். இவன் போய் குடிச்சிட்டு வந்தான். இவன் குடிச்சிட்டு கும்மாளம் அடிச்சிட்டு இருந்தான் இவன் நண்பர்களோட குடிவெறி பொறுக்கி இவன் இவன் வந்து சொல்கிறான், அங்கே வந்து எல்லாரும் குடிச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க, குடிக்கிறதுக்கு தானே கிளப்பு அப்படின்னு இவன் வந்து சொல்கிறான். ப்ரெஸ் கிளப்புங்கிறது ட்ரேட் யூனியன் கிடையாது. அதற்கு தனியாக ஒரு ட்ரேட் யூனியன் இருக்கிறது. மெட்ராஸ் யூனியன் ஆஃப் ஜேர்னலிஸ்ட்னு ஒரு ட்ரேட் யூனியன் இருக்கிறது. இது வந்து ஒரு கிளப்பு, அதாவது ஒரே தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் ஒரே இனத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் வந்து ஒரு கிளப்பாக இருக்கலாம். ஒரே இனம்னு நான் இங்கே சொல்கிறது வந்து தொழில் ரீதியான இனம், தொழிலதிபர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கிளப்பு வந்து வைத்துக் கொள்ளலாம். அதுபோல் பத்திரிகை துறையில் இருப்பவர்கள் எல்லாம் சேர்ந்து நாங்கள்லாம் கூடி பேசுவதற்கு ஒரு இடம் அப்படின்ற அடிப்படையில் ஒரு கிளப்பை வச்சுக்கலாம். இந்த கிளப்பு எப்படின்னா ஒரு அசோசியேஷன் மாதிரி தான். அதாவது நமக்கு குடியிருப்போர் சங்கங்கள் இருப்பதை போல தான். ஒரு குடியிருப்போர் சங்கம் என்பது சில பல நோக்கங்களை வைத்து நாங்கள் எல்லாம் ஒன்றாக கூடியிருக்கிறோம், ஒரே பகுதியில் வசிக்கிறோம், அதனால் எங்களுக்கு ஒரு கிளப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதற்காக சொசைட்டி ஆக்ட் இருக்குது. அந்த ஆக்ட் அடிப்படையில் வந்து அவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வைக்கிறாங்க. அந்த மாதிரி ட்ரேட் யூனியனாக இல்லாமல் ஒரு கிளப்பாக சென்னை பிரஸ் கிளப் வந்து பதிவு செய்யப்பட்ட ஒரு அமைப்பாக இருக்கிறது. கிளப்புனாலே குடிக்கிறதுக்கு தான் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியதில்லை. இது போன்ற கிளப்புகளில் குடிப்பதற்கு தனியாக லைசன்ஸ் வாங்கணும். நாங்கள்லாம் வந்து பல்வேறு விஷயங்களை வந்து சேர்ந்து பேசுகிறோம், எங்களுடைய வசதிக்காக இங்கு நிறைய பேர் வராங்க, முக்கிய பிரமுகர்கள் வராங்க. இவர்கள் எல்லாம் ஆல்கஹால் பழக்கம் இருப்பவர்களாக இருக்கக்கூடும். அதனால இங்கு ஆல்கஹால் விற்கவும் அதை வந்து எடுத்துக்கொள்ளவும் லைசன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்எல் டூ லைசன்ஸ்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பல்வேறு வகைகள் இருக்கிறது. ஒரு கிளப் இது போல் லைசன்ஸ் வாங்கலாம், பார் லைசன்ஸ் வாங்கலாம், ரெஸ்டாரண்ட் லைசன்ஸ் வாங்கலாம், லாட்ஜிங் லைசன்ஸ் வாங்கலாம், இது எல்லாமே வாங்கலாம். ஆனால் சென்னை பிரஸ் கிளப் என்பது அத்தகைய ஒரு இடமாக இல்லை. ஒரு காலத்தில் வந்து அங்கே வந்து பார் இருந்தது, பா பார் லைசன்ஸ் அவர்களிடம் இருந்தது அப்படின்லாம் சொல்கிறாங்க, மூத்த பத்திரிகையாளர் சிலர்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பிரஸ் கிளப்புங்கிறது அப்படி கிடையாது. அந்த நோக்கத்துக்காக அங்கே வந்து இப்போ இல்லை. அங்கே அடிப்படை வசதிகளே கூட இல்லாத ஒரு நிலையில குடிக்கிறதுக்கான ஒரு வசதி வேணும், ஒரு பார் வசதி வேணும்னு கேட்கறதெல்லாம் ரொம்ப லக்ஸூரியஸான ஒரு விஷயம். எதிர்காலத்தில் பிரஸ் கிளப் வந்து நல்ல தன்னிறைவு அடைந்து இந்த மாதிரியான வசதிகள் எல்லாம் தன்னுடைய உறுப்பினர்களுக்கு கொடுக்குமான்னு தெரியல. இந்த தேர்தலில் தலைவர் பதவிக்கு போட்டியிட்ட ஒரு வேட்பாளர் கூட நாங்கள் பார் வச்சு கொடுப்பேன் அப்படின்னு வாக்குறுதி எல்லாம் கூட கொடுத்திருந்தாரு. அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் கஞ்சா சங்கர் சொல்லக்கூடிய அங்கே குடிக்கிறதுக்கு தான் கிளப்பு, அங்கே வந்து குடிக்காம என்ன செய்வான் அப்படின்னு கேட்பது என்பது கஞ்சா சங்கர் அங்கிருந்த தன்னுடைய நண்பர்களிடம் போய் குடித்து விட்டு வந்ததை நியாயப்படுத்தி சொல்வதாகத்தான் இருந்திருக்கிறது. இதன் மூலமாக அவன் என்ன சொல்றான்னா, அந்த இடங்கிறது குடிக்கிறதுக்கான இடம், மற்ற ஆட்கள்லாம் அங்கே வராதிங்க, அங்கே வந்து நாங்கள் குடிச்சிட்டு கெலாட்டா பண்ணிட்டு இருந்தோம், இனிமேலும் அப்படிதான் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அணியும் அந்த வேலையை தான் செய்ய போகுதுங்கிற மாதிரி அவன் வந்து எல்லார்கிட்டையும் அதை வந்து நார்மலைஸ் பண்ணக்கூடிய ஒரு வேலையை தான் செய்யலாம். பிரஸ் கிளப்பை பற்றி கஞ்சா சங்கரிடம் அந்த ஆங்கர் கேட்கறதே வந்து நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அந்த ஆங்கர் வந்து இந்த பிரஸ் கிளப்புக்கே போனதில்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து கேட்குறாங்க. அங்கே வந்து எல்லாரும் வந்து குடிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அங்கே வந்து பெண் பத்திரிகையாளர்கள்லாம் வர முடியவில்லையாமே, அங்கே வந்து இப்படி இருக்காமே அப்படி இருக்காமேன்னு சொல்லிட்டு பிரஸ் கிளப்பில் மெம்பராக இல்லாத, பத்திரிகையாளராக கூட இல்லாத ஒரு புரோக்கர் பாய்கிட்ட வந்து அந்த ஆங்கர் வந்து கேள்வி கேட்குறாங்க. அந்த ஆங்கருக்கே அங்கே ரிசப்ஷன் ஆச்சு, மேரேஜ் ரிசப்ஷன் ஆச்சு. அந்த ரிசப்ஷனுக்கு போயிட்டு வந்திருந்தேன். நான் வந்து கஞ்சா சங்கர் மாதிரி புரோக்கர் கிடையாது, நான் ஒரு பத்திரிகையாளர், நான் சென்னை பிரஸ் கிளப்போட மெம்பர். நேற்று கூட போய் கூட நான் ஓட்டு கூட போட்டுட்டு வந்தேன். நான் இருக்கும்போது அந்த அம்மாவே கேட்கறது ஆச்சரியமாக இருக்கிறது. பிரஸ் கிளப் கடந்த காலங்களில் எந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பயன்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே சில நல்ல நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. இந்த இருபத்தைந்து ஆண்டு காலத்திலேயே கூட அங்கே நல்ல நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. அங்கு வந்து சில பேர் வந்து பேட்மிண்டன் விளையாடுறதுக்கான ஒரு வசதியை எல்லாம் செய்து கொடுத்திருந்தார்கள். அதே போல் நான் கூட கலந்துகிட்டு இருக்கிறேன். ஒரு சென்னையிலேருந்து மகாபலிபுரம் வரைக்கும் சைக்கிளில் போகிறதுக்கான ஒரு நிகழ்வு நடந்தது. அதாவது பத்திரிகையாளர்கள் தங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதுக்காக சைக்கிள் மிதிச்சுட்டு சென்னையிலேருந்து மகாபலிபுரம் வரைக்கும், நான்லாம் கூட அதை அப்போ வந்து சைக்கிள் மிதிச்சு போயிருக்கேன். த தவிர்த்து பார்த்தா மற்ற கிளப்புகளில், லயன்ஸ் கிளப்லாம் நடக்கிற மாதிரி ரத்த தானம் இது மாதிரியான இதெல்லாமே வந்து நடந்திருக்கிறது. அதே நேரத்தில் அந்த பிரஸ் கிளப்பு கஞ்சா புரோக்கரான சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக கடந்த பதினைந்து ஆண்டுகளாக நடந்து கொண்டிருந்தது. சவுக்கு சங்கர் மட்டும் இல்லாமல் வேறு சில புரோக்கர்களும் அவனே யூஸ் பண்ணிக்கலாம், நம்மளும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரஸ் கிளப்பை வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அந்த பிரஸ் கிளப்பின் பொறுப்பில் இருந்தவர்கள் அவர்கள் தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்படாமல் நியமன பதவியாக இருந்து கொண்டு புரோக்கர்களுக்கு இடம் கொடுத்தார்கள் அப்படிங்கிறதா நம்மளுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. இப்போ பிரஸ் கிளப் சீரழிந்ததுக்கு காரணமாக இருக்கக்கூடிய கஞ்சா சங்கரே வந்து அந்த பிரஸ் கிளப் சீரழிஞ்சு போய் தான் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில இருக்கு அப்படிங்கும் போது அவன் அவனுக்கு இடம் கொடுத்தவர்களுடைய முதுகிலேயே குத்தி இருக்கிறான் அப்படின்னு தான் அர்த்தம். அதுவும் இல்லாமல் அவன் பெயரோட சொல்றான். ஏற்கனவே வந்து அன்பழகன் ஒருவர் வந்து அங்கே பொறுப்பில் இருந்தார், அவர் மூலமாகத்தான் நான் பிரஸ் கிளப்புக்குள்ள நுழைஞ்சேன், அங்கு இணைச் செயலாளராக பொறுப்பில் இருந்த பாரதி தமிழன் என்னுடைய நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பெயர்கள் எல்லாம் சொல்லி வந்து காட்டி கொடுக்குறான். புரோக்கரான தனக்கு இடம் கொடுத்தவர்கள் இவர்கள் தான், இல்லைன்னா நான் ஏன் அங்கே போய் குடிக்க போறேன், நான் ஏன் அங்கே போய் ஆட்டம் போட போறேன்னு சொல்லிட்டு இவனே ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுத்து அவர்களையும் இழிவுபடுத்துறான். அதில் வந்து அன்பழகன் இறந்துட்டாரு, பாரதி தமிழன் இன்னும் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது பெயரை சொல்லி இவன் அவமானப்படுத்துறான். இன்னைக்கு தேர்தலில் இவனுடைய நண்பர்கள் என்கிற ஒரே காரணத்துக்காக ஒரு டீமே வந்து தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. அதை இன்னும் கூட உணராமல் இவன் வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறான். கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பது காலகட்டத்தில் இவன் வந்து குடிச்சிட்டு போயிட்டு மதுரை வாயில யாரையோ செங்கலை வச்சு அடிச்சிட்டு இருக்கான், செங்கல் சைக்கோ. அது ஒரு கேஸ் ஆகி இவன் ஜெயிலுக்குள்ளே போகிறான். ஜெயிலுக்குள்ளே போகும்போது அப்போ திடீர்னு வந்து ப்ரெஸ் கிளப்ல இருந்து ஒரு கூட்டம் ஒன்று நடக்குது. கருத்து சுதந்திரத்துக்கு ஆதரவான கூட்டம், கருத்து சுதந்திரத்தின் கழுத்தை வந்து நெரிக்கக்கூடியவர்களை கண்டிக்கும் கூட்டம்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் நடக்குது. சரி, ஏதோ பத்திரிகையாளர்கள் தான் ஏதோ பிரச்சனை ஆகி போச்சு, ஏதோ பத்திரிகை சுதந்திரத்துக்கு தான் ஆபத்துன்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்களும் அந்த கூட்டத்துக்கு போனால், அந்த கூட்டம் வந்து சேத்துப்பட்டில் ஒரு மண்டபத்தில் நடந்தது. கூட்டத்துக்கு போனால் அங்கே சவுக்கு சங்கரை உட்கார வச்சு சவுக்கு சங்கரை கைது பண்ணது தவறு, சவுக்கு சங்கரை வந்து என்ன பண்ணியிருந்தாலும் அது வந்து அவனுடைய கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற லெவலுக்கு ஒரு கூட்டம் நடந்தது. அப்பவே வந்து மானமுள்ள பல பத்திரிகையாளர்கள் என்ன இப்படிலாம் நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விலகி போயிட்டாங்க. அதற்கு பிறகு எப்போதெல்லாம் இந்த கஞ்சா சங்கருக்கு பிரச்சனைகள் வருகிறதோ அது எல்லாமே வந்து பத்திரிகை உலகத்துக்கு வந்த பிரச்சனை, பத்திரிகையாளர்களுடைய சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இதே சென்னை பிரஸ் கிளப்பால் அடையாளம் காட்டப்பட்டது. அதே மாதிரி ஜி ஸ்கொயர் பிரச்சனையின் போது கூட பார்த்தீங்கன்னா இவனுங்க போயிட்டு ஜி ஸ்கொயருங்கிற ஒரு நிறுவனத்தை போயிட்டு ஐம்பது லட்ச ரூபா பணம் கேட்டு மிரட்டி இருக்கிறானுங்க. அவர்கள் பணத்தை கொடுக்க மறுத்து ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கு வந்து பத்திரிகை சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டன கூட்டம் நடக்குது. சவுக்கு சங்கரை வச்சே அந்த கண்டன கூட்டத்தை சென்னை பிரஸ் கிளப் வந்து நடத்துகிறது. இது போல அடாவடியான பல விஷயங்கள் வந்து நடந்திருக்கிறது. கஞ்சா சங்கருக்காக சென்னை பத்திரிகையாளர் மன்றம் தன்னுடைய கற்பை கடந்த காலத்தில் வந்து இழந்து நின்று இருக்கிறது. இப்போது புதியதாக பதவிக்கு வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் அந்த கரையை போக்குவாங்கிற நம்பிக்கையில தான் அவர்களுக்கு பெருவாரியான வாக்குகளை அளித்து பத்திரிகையாளர்கள் வந்து வெற்றி பெற செய்திருக்கிறார்கள். கஞ்சா சங்கர் போன்ற புரோக்கர்களை இனியும் அந்த பிரஸ் கிளப் கட்டிடத்துக்குள்ள அனுமதிக்க கூடாது. பத்திரிகையாளர்கள் சுதந்திரமாக போய் வரக்கூடிய ஒரு இடமாக, ஒரு கௌரவமான நிலையை அந்த பத்திரிகையாளர் மன்றம் எட்டணும். அது தன்னுடைய கடந்த காலத்தில் அது இழந்து போன ஒரு பெருமையை புதியதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நிர்வாகிகளால் மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த புரோக்கர் கும்பல் கடந்த காலத்தில் பிரஸ் கிளப்புக்குள்ள செய்த ஊழல்கள் எல்லாமே வெளியில வர வேண்டும். அவர்கள் எந்தெந்த முறையில வந்து இந்த பிரஸ் கிளப்பை முறைகேடாக பயன்படுத்தினார்கள் அப்படிங்கிற உண்மைகள் எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமாக்க வேண்டும் என்பதிலும் யாருக்கும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.